ஸ்ரீ போர்மன்னன் ஆலயத்தில் இரண்டாம் ஆண்டு ஐம்பொன் விக்கிரக சிலைக்கு ஆடி மாத ஐந்தாவது வெள்ளிக்கிழமை சிறப்பு பூஜை மற்றும் அன்னதானம் திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் மங்கலத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ போர்மன்னன் உடனாகிய ஸ்ரீ சங்கோதியம்மன் சுமார் 5 லட்சம் மதிப்பீட்டில் 3.5 அடி உயரமுள்ள ஐம்பொன் விக்கிரக சிலைக்கு இரண்டாம் ஆண்டு ஆடி மாதம் ஐந்தாவது வெள்ளிக்கிழமை சிறப்பு பூஜை மற்றும் அன்னதானம் திருவிழா மிக விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக சந்தனம், விபூதி, குங்குமம், மஞ்சள், தேன், பஞ்சாமிர்தம், தயிர், பால், இளநீர், பன்னீர் உள்ளிட்ட அபிஷேகங்கள் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து ஸ்ரீ போர்மன்னன் ஸ்ரீ சங்கோதியம்மனுக்கு சிறப்பு பூஜை மிக விமர்சையாக நடைபெற்றது. இதில் திராளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
நிகழ்ச்சி ஏற்பாடுகளை முன்னாள் அறங்காவல் குழு தலைவர் மு.அருள்பழனி, குருசாமி, மனோகரன், ராஜமாணிக்கம், செந்தில்குமரன், சிவகுமார், ராமலிங்கம், ஜெயக்குமார், வேடியராஜ், ரமேஷ் உட்பட மூத்த வீட்டு கொத்து மற்றும் ஆண்டி வீட்டு வகையராக்கள், கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர்.
மக்களை காக்க, தமிழகத்தை மீட்க ஆன்மீக மாநகரம் திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு வருகை தரும் கழக பொதுச் செயலாளர் மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடியார் அவர்களை வருக வருக என அழைக்கிறேன். இவன் கிழக்கு மாவட்ட செயலாளர் எஸ். ராமச்சந்திரன், முன்னாள் மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் மு. அருள்பழனி மற்றும் ஒன்றிய அவைத் தலைவர் மன்னு, கிளை செயலாளர் ராசராசன் குமார், கருமாரப்பட்டி அசோக் குமார், மாவட்ட ஒன்றிய கிளை பொறுப்பாளர்கள், கீழ்பெண்ணாத்தூர் தொகுதி, திருவண்ணாமலை கிழக்கு மாவட்டம்.